அடே அப்பா, எத்த தண்டி இன்னைக்கு தான் பாக்குறேன் இப்படி ஒருத்திய. வா பாப்போம்
தாளக்கார மச்சான் வரட்டா?
மச்சான்.
ஏ கத்திரிக்காய் குடக்காரி, ஏ காதோரம் கொண்டக்காரி.
ஏ ஏ ஆகா. ஏ கத்திரிக்காய் கூடக்காரி, ஏ அக்கா காயாய காதோர கொண்டக்காரி.
ஏ கத்திரிக்காய் குடக்காரி, ஏ அக்கக்கா ஆயாயா காதோரம் கொண்டக்காரி.
வர்ற அக்கா. ஏ கத்திரிக்காய் கூடக்காரி, ஏ அக்கா அக்கா ஆயாயா காதோர கொண்டக்காரி. ஆக ஆக. ஏ அப்பா அடாடா, உன் முகத்துல வெக்கத்தை பாரு.
ஏ முருங்கக்கா குடக்காரி, ஏ அக்கக்கா ஆயாயா முணுமுண புள்ள கட்டிக்காரி.
ஏ ஏ ஏ முருங்கக்க கூடக்காரி, ஏ அக்கா ஆயா முன முன புள்ள கட்டிக்காரி. ஏ
முருங்கக்கா குடக்காரி, ஏ அக்கக்கா ஆயாயா முணுமுண புள்ள கட்டிக்காரி.
ஏ ஆஹா. ஏ முருங்கக்க கூடக்காரி, ஏ அக்கா ஆயா முன முன புள்ள கட்டிக்காரி. அடடா, ஐயா ஐயா
காய் வாங்குறியா? காய்
காயாடி. ஆமாடி, அந்த மாமாட்ட போய் வீ காய.
கத்திரிக்காய். ஆ
அவர் பாவம், அவரே இரும்பு தொழில் செஞ்சுட்டு இப்ப வந்து உட்கார்ந்துருக்காரு. நீ அவர்கிட்ட போய் ஏண்டி?
ஹலோ, இவர் அங்கு மேடையில் கத்திரிக்காய் போடக்காரியாக நடிக்கும்
வேற என்னப்பா?
பாலா அவர்களுக்கு அவரது மாமா கூனா அழகர் அவர்கள் ரூபாய் ஐம்பதை அன்பளிப்பாக அளித்துள்ளார். அன்பளிப்பு அளித்துள்ள அண்ணன் அவர்களுக்கு பாலா அவர்களின் சார்பாக நன்றியும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹலோ, இவர் ரங்கமலையில் ராமராக நடிக்கும் ஹரி அவர்களுக்கும் ஹரிணி அவர்களுக்கும் அவர்களது அம்மாச்சி வசனா அவர்கள் இருநூறு ரூபாயை நன்கொடையை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்னாரின் குடும்பம் அந்த கருப்பசாமி அருள் பெற்று புதுமாரி அம்மன் அருள் பெற்று மென்மேலும் வாழ்க வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏ வாழைக்கா குடக்காரி, ஏ அக்கா ஆயாயா வளவள புள்ள கட்டிக்காரி.
ஏ ஏ ஏ ஏ ஆகா. ஏ வாழக்கா கூடக்காரி, ஏ அக்கா ஆயா வல வல புள்ள கட்டிக்காரி.
ஏ வாழைக்கா குடக்காரி, ஏ அக்கா ஆயாயா வளவள புள்ள கட்டிக்காரி.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வாழக்கா கூடக்காரி, ஏ அக்கா ஆயா வல வல. ஏய் தடி, ஏய் ஏய் ஐயா பா, என்ன வெக்கா.
ஏ சுண்டக்கா குடக்காரி, ஏ அக்கா ஆயாயா சுறுசுறு புள்ள கட்டிக்காரி.
ஏ ஏ ஆகா. ஏ சுண்டக்கா கூடக்காரி, ஏ அக்கா அக்கா ஆயாயா சுறுசுறுப்புள்ள கெட்டிக்காரி.
ஏ சுண்டகா குடக்காரி, அக்கா ஆயா சுறுசுறுப்புல கெட்டிக்காரி.
ஏ, ஆகா, ஆறா, ஆ, ஆ, அப்படி. ஏ கத்திரிக்காய் கூட காரி, ஏ அக்கா காயா காதோர கொண்ட காரி.
அட அட அட, ஊர்ல இம்புட்டு கூட்டமா இருக்குது.
ஆஹா, ஆமா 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 ஆமா, யாரத பாக்கணுமா இல்லையா?
காய் வியாபாரத்தை பண்ணிடுவான். ஆ அம்மா கத்திரிக்காய் வாங்குறீங்களா? கத்திரிக்காய் கத்திரிக்காய், முருங்கைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாங்குறியா?
ஆஹா ஆகா,
வாங்குறியா? வாழைக்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய்.
என்ன ரேட்ல இருக்குது உங்க காய்?
ஆ
என்ன ரேட்ல இருக்குது காய்? என்னென்ன காய் வச்சிருக்கிற? என்ன?
முருங்கைக்காய் வாழைக்காய் அவரைக்காய் புடலங்காய் சுண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆஹா, ஆ சரி. ஆ காய் ரகத்தை பாரு, காமிச்சா தானே தெரியும்.
ஆ
காயை காமி பார்ப்போம். இங்க காயை பார்ப்போம். கத்திரிக்காயா? அடே அப்பா, என்னடி இவ்வளவு பெருசா இருக்குது காய்? முத்துன காயோ?
ஆ
ஆமா ஆமா, முத்துன காய் இவ்வளவு இருக்குது. பிஞ்சு காய் இருந்தா கொண்டு வா பார்ப்போம்.
ஏய் காய் நல்ல காய், இது அருமையான காய்ங்க.
காய் நானும் காயி, இது அருமையான காய்ங்க.
வாங்கி குழம்பு வச்சா ருசிக்கு இந்த காய்ங்க.
வாங்கி குழம்பு வச்ச ருசி இருக்கும் காய்ங்க.
காய் நல்ல காய், இது அருமையான காய்ங்க.
ஏ ஏ ஏ காய் நான் காய்
வாங்கி குழம்பு வச்சா ருசிக்கு இந்த காய்ங்க.
காய் நான் காய், இது அருமையான காய்ங்க. வாங்கி குழம்பு வச்ச ருசியா இருக்கும் குழம்புங்க.
தெக்கிட்டு பாண்டி என்னடி சோக்கில, நான் மதுரை வியாபாரி அடி ரைட்டில.
தெற்கேத்து பாண்டியன் சோக்குல நான் மதுரை வியாபாரி ஆயிட்டுல.
தெக்கிட்டு பாண்டி என்னடி சோக்கில, நான் மதுரை வியாபாரி.
தெற்கேத்து பாண்டியன் சோக்குல நான் மதுரை வியாபாரி ஆயிட்டுல.
வடக்கிட்டு பாண்டி என்னடி சோக்கில,
ஏ வடக்கேத்து பாண்டியன் சோக்குல நான் வட மதுரை வியாபாரி ஆயிட்டுல.
வடக்கிட்டு பாண்டி என்னடி சோக்கில.
வடக்கேத்து பாண்டியன் சோக்குல நான் வட மதுரை வியாபாரி ஆயிட்டுல.
எவனா அவன்? என் ஊர் மக்கள்கிட்ட கேட்டு போறேன். காலகாலமா இந்த ஊர்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏய், வருஷம் வருஷமா வருஷம் வருஷமா இந்த பேட்டையில நான் தான் நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வரேன். நீ அனுமதி இல்லாம எப்படி என் பேட்டைக்குள்ள வர முடியும்? எவனா அவன்? வாங்காக்க மலை இருந்தேனா அவனை? தேங்காய்க்கு தலா இருந்துக்கிறவனால.
பேட்டக்காரர், பேட்டை பேட்டைக்காரர், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
அடியே போடியே, எவ்வளவு?
இந்த தாதகவுண்டம்பட்டி கருப்பசாமி ஒயிலாட்ட குழு உருவானதற்கு உறுதுணையாக மறைந்த மாமேதை பாரகத்து சின்ன கவுண்டர் அவர்களின் சார்பாகவும் அண்ணா நகர் அழகர் சார்பாகவும் இந்த ஒயிலாட்ட குழுவினை பாராட்டி ரூபாய் நூறை அன்பளிப்பாக அளித்துள்ளார். அவரது செய்யும் தொழிலும் குடும்பமும் மென்மேலும் வளர அந்த கருப்பசாமி அருளாலும் அந்த புதுமாரியின் அருளாலும் மென்மேலும் வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த தாதகவுண்டம்பட்டி கருப்பசாமி ஒயிலாட்ட குழுவை பாராட்டி ஏ வீரமணி நடத்துனர் கண்டக்டர் அவர்கள் இந்த ஒயிலாட்ட குழுவுக்காக நூறு ரூபாயை அன்பளிப்பாக வாரி வழங்கினார்கள். அன்னாரின் அந்த கருப்பசாமி அருள் பெற்று புதுமாரியம்மன் அருள் பெற்று மென்மேலும் வாழ்க வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடியே போடியே அம்புல, வாழைப்பழத்துக்கு. சொன்னாங்க என்னவளே, என் என் பனங்கொட்டைக்கு படுத்து பார்த்தவளே. அடியே போ, அடியே போ. அடியே இவனே. அடியே போடியே இவனே. மல்லாந்திரவனே. அடியே தனாந்திரவனே. அடியே போடியே வெள்ளரி பிஞ்சுக்கு படுத்து பார்த்தவளே. என் மாமா வாச்சேரு. ஏ உன் மாமா கூப்பிடு.
ஏ மாமா, ஓ
ஹலோ, ஓரம்பு ஓரம்பு பண்ணக்காரு வண்டி வருது, வாங்கடா வாங்கடா பண்ணங்கடா, அந்த இந்த வண்டியை
யாரா வண்டியை தள்ளி விட்டியப்பா?
வந்தா பாருங்க தாங்களா.
அடாடா, பண்ணக்கார தள்ளி விட்டாங்கடா.
சரி, என்னடா யாரா அதை கூப்பிட்டது?
பணக்காரி உனக்கு தெரியாதா?
ஆ அதுதான் தெரியுமே. ஆ நல்லா கவரம் தான் தெரியும். என்னது
பணக்கார அவன் தூக்கி தூக்கி உன்னைய மயக்க பாக்குற பணக்கார.
தூக்கி தூக்கி காமிக்கிறாளா நைட்டா?
ஆ பணக்கார, நீ மயக்கிறாய் பணக்கார.
நான் மயங்க மாட்டேன், மயங்க மாட்டேன்.
ஏங்க பணக்கார?
ஒயிலான குரலோட ஓசை, ஒயிலான குரலோட ஓசை, எனக்கு ஒய்யார பொண்ணு மேல ஆசை ஆசை, ஒயிலான குரலோட ஓசை.
ஒயிலான குரலோட ஓசை, அந்த ஒயிலான குரலோட ஓசை, ஏ
அவ போற ரோட்டு மேல நான் போறேன் வேணு மேல, மின்னட்டாம்பூச்சி போல மின்னுறா, அவ மின்னட்டாம்பூச்சி போல மின்னுறா.
ஒயிலான குரலோட ஓசை, ஏ புரிஞ்ச
என்னடா கிட்ட நெருங்க விட மாட்டேங்கிறப்பா? உனக்கு பஞ்சாயத்து உனக்கு சாதகமா சொல்லணுமா?
என்ன பணக்கார நைஸா போய் பாட்டு பாடிட்டு போய் இடிக்க வாங்குறியா?
சரி சரி சரி, குழந்தை மயங்கிட்டு பொம்பளை பிள்ளைய கண்டாதீங்க. சரி, உனக்கு என்ன பிரச்சனைங்க வா.
இல்ல பணக்கார, நான் வருஷமா என் பேட்டையில நான் நான் இதெல்லாம் பார்த்துட்டு வரேன்.
ஆமா ஆமா ஆமா, இந்த வருஷம் வருஷம் இந்த வேட்டையை நீதான் குத்தையை கெடுத்திருக்க, எனக்கே நல்லா தெரியும்.
ஆமா பணக்கார, ஏன் அனுமதி இல்லாம என் பேட்டைக்குள்ள நுழைஞ்ச அந்த கத்திரிக்காய்.
ஒருத்தி புதுசா ஒண்ணு நுழைஞ்சிருக்காளா?
ஆமா பணக்கார,
அதை என்னன்னு கேட்டு உனக்கு நியாயத்தை சொல்லணும்.
ஆமா பணக்கார. பணக்கார உனக்கு தெரியாதா?
ஏண்டி ஆ எனக்கு தெரியும், அது தெரியும்.
உன் தோட்டத்துல தானே கத்திரிக்காய். பாருங்க பணக்கார, இவன் இப்படியா சொல்லி மயக்க பாக்குறான் பணக்கார, மயக்க.
அதான் மயங்க மாட்டேன் நான், ஒரு ஒரு தலை பட்சமா சொல்ல மாட்டேன்.
ஆ
இங்க வா, உனக்கு சாதகமா நான் பஞ்சாயத்து பண்ணேன்னு வச்சுக்க, எனக்கு என்ன தரு
ஆ உங்களுக்கு வந்து ஆ சரி வணக்கம்.
நான் சொல்றேன், அது மட்டும் கொடுத்தா போதும். எனக்கு அதிகமாக நான் ஆசைப்பட மாட்டேன்.
ஆ
டெய்லியும் காலையில ஒரு அஞ்சு லிட்டரு, சாயந்தரம் ஒரு அஞ்சு லிட்டரு கறக்கிற மாதிரி ஒரு காலங்கன்று வாங்கி கொடுத்துரு.
ஆ ஆ பாருங்கண்ணா.
ஆமா ஆமா, அது சரிங்கிறியா?
ஆ சரி.
பரவாயில்ல.
ஆமாக்காரே, எப்படி பணக்கார காளை மாடு காளை மாடு பால் கொடுக்கும்?
ஓஹோ, லேட்டா தான் உனக்கு வேலை செய்யுதா? சரி சரி சரி, கரெக்டா சொல்றேன்.
ஆ
சரி, வா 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 வா. அவன் பேட்டை வருஷம் வருஷம் குத்தகைக்கு எடுத்திருக்கிறேன். நீ வந்து இந்த பேட்டைக்கு இப்பதான் புதுசா வியாபாரத்துக்கு வந்திருக்கிறியா? அவனுக்கு பேட்டைக்கு காசு கொடு, இல்லாட்டி நான் சொல்ற மாதிரி ஒரு ஐடியா செய்ய சொல்லி செஞ்சாரியா?
ஆ சரி.
ஆ சரி, உனக்கு ஏழு கழுத வயசாகி போச்சு பாத்துங்க, இவனுக்கு ஏழு கழுத வயசாகி போச்சு. உனக்கு வந்து பஞ்சாயத்து முடிச்சு விடுறேன்.
ஆ
இப்ப வந்து அவள்கிட்ட ஒரு அவள் காய் ரகமெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா நானு?
ஆமாம்மா.
அதனால உன் காயோட ரகத்தையும் சொல்லி ரேட்டையும் சொல்லடி பாப்பா. நான் ஓரமா அப்படி உட்காந்துருக்கேன்.
ஏ நாலரை மூணரை காசுக்கு ஏழரை எட்டரை கத்தரிக்காய்.
நாலரை மூணரை காசுக்கு ஏழரை எட்டரை கத்திரிக்காய். அப்படி நாலரை மூணரை காசுக்கு ஏழரை எட்டரை கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காமெடி கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காப்பு நீல கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காமெடி கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காப்பு நீல கத்திரிக்காய். ஏ
அடியா போடியா இவ.
சரி, நாலரை மூணரை காசுக்கு ஏழரை எட்டரை கத்திரிக்காய், காசுக்கு எத்தனை காயின்னு தெரியுமா?
காசுக்கு நாலு காய், பணத்துக்கு எட்டு காய்.
அப்படியா? கணக்கு உன் கணக்கு கரெக்டா இருக்கா? சரி
சாமி சும்மா சொல்ற சாமி. யார் சாமி இந்த இது இந்த காலத்துல யார் சாமி அதுக்கெல்லாம் காசு கொடுக்குறா? ஏ மணப்பாறை சந்தையில மதிச்சு வாங்கின கத்தரிக்காய்.
ஏ மணப்பாறை சந்தையிலே மதிச்சு வாங்கின கத்திரிக்காய்.
மணப்பாறை சந்தையில மதிச்சு வாங்கின
ஏ மணப்பாறை சந்தையிலே மதிச்சு வாங்கின கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காப்பு நீல கத்திரிக்காய்.
ஐயா பாடியா வர. மணப்பாறை சந்தையில மனங்கட்ட கத்தரிக்காய்.
ஏ மணப்பாறை சந்தையிலே மானம் கெட்ட கத்திரிக்காய்.
மணப்பாறை சந்தையில மனங்கட்ட
ஏ மணப்பாறை சந்தையிலே மானங்கெட்ட கத்திரிக்காய். கத்திரிக்காய் கத்திரிக்காய் மானங்கெட்ட கத்திரிக்காய். கத்திரிக்காய் கத்திரிக்காய் மான ஏ அப்பா ஏ ஏ
என்னது என் கத்திரிக்காய் பார்த்து மானங்கட்ட கத்திரிக்காய். அட புத்தானத்து சந்தையில பொறுக்கி எடுத்த கத்திரிக்காய்.
ஏ புத்தாலத்து சந்தையிலே பொறுக்கி எழுந்த கத்திரிக்காய்.
புத்தானத்து சந்தையில பொறுக்கி எடுத்த
ஏ புத்தாலத்து சந்தையிலே பொறுக்கி எடுத்த கத்திரிக்காய்.
கத்திரிக்காய். கத்திரிக்காய் இது காமனேட கத்திரிக்காய்.
ஏ கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு கத்திரிக்காய். ஏ
புத்தானத்து சந்தையில பொறுக்கி எடுத்த கத்திரிக்காய். ஆ, புத்தானத்து சந்தையில பொச கட்ட கத்தரிக்காய்.
ஏ புத்தாலத்து சந்தையிலே பொச கட்ட கத்திரிக்காய்.
புத்தானத்து சந்தையில பொச கட்ட கத்தரிக்காய்.
அங்கே புத்தாலத்து சந்தையிலே பொச கட்ட கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது பொச கட்ட கத்தரிக்காய்.
ஏ கத்திரிக்காய் கத்திரிக்காய் பொச கட்ட கத்திரிக்காய். கத்திரிக்காய் கத்திரிக்காய் பொச கட்ட கத்திரிக்காய்.
என்ன என்ன பண்ண கை பண்ண பாக்குறியா பண்ணக்கார?
நீங்க ரெண்டு பேரும் சண்டைக்கார மாதிரி இல்லையே, காதலன் காதலி மாதிரி நல்லா குத்தாட்டம் முறைகளா?
ஆ? இல்ல பண்ணக்கார, நீங்க தான் பண்ணக்கார போய் குறுக்கால போய் இடிக்க பாக்குறீங்க.
இடிக்க பாக்குறத நீ தடுக்க பாக்குறியா?
ஆமா பண்ணக்கார.
சரி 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 சரி.
அட போடா இவனே, என் கத்திரிக்காய் பார்த்து பொ- பொச கட்ட கத்திரிக்காங்கிறியா?
எங்கு லட்சுமணா நடிக்கும் தம்பி அவர்களுக்கு அவருடைய அக்கா சோதிமணி அவர்கள் இருநூறு ரூபாய் நன்கொடை வாரி வழங்கியிருக்கிறார். மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், இங்கு லட்சுமணா நடிக்கும் நல்லதம்பி அவர்களுக்கு அவருடைய அக்கா ஜோதிமணி அவர்கள் இருநூறு ரூபாய் நன்கொடையை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த கருப்பசாமி அருள் பெற்று அந்த புதுமாரியம்மன் அருள் பெற்று மென்மேலும் வாழ்க வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு பிரார்த்திக்கிறோம். அறிக்கை. இங்கு கத்திரிக்கு கத்திரிக்காய் கூடக்காரியா நடிக்கும் பாலு அவர்களுக்கு அவருடைய சித்தப்பா வெள்ளை மலாண்டி மகன் வெள்ளைச்சாமி அவர்கள் நூறு ரூபாயை நன்கொடையை வாரி வழங்கியிருக்கார்கள். அந்த அன்னாரின் அந்த கருப்பசாமி அருள் பெற்று புதுமாரியன் அருள் அருள் பெற்று மென்மேலும் வாழ்க வேண்டும், வளர வேண்டும் அன்போடு பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ கோயிலுப்பட்டி சந்தையில கொண்டு வந்த கத்தரிக்காய்.
கோயிலுப்பட்டி சந்தையிலே கொண்டு வந்த கத்திரிக்காய்.
கோயிலுப்பட்டி சந்தையில கொண்டு வந்த கத்தரிக்காய்.
அப்படி கோயிலுப்பட்டி சந்தையிலே கொண்டு வந்த கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது காமனேட்ட கத்தரிக்காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்பு
அடே போடியா இவள, கோயில்பட்டி சந்தையில குழந்தை போன கத்தரி. ஏ கோவில்பட்டி சந்தையில குழந்தை போன கத்தரி.
கோயில் பட்டி சந்தையிலே குழஞ்சு போன கத்திரிக்காய்,
ஏ கோவில்பட்டி சந்தையில குழந்தை போன கத்தரி.
கோயில் பட்டி சந்தையிலே குழஞ்சு போன கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது குழந்தை போன கத்தரி.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் குழஞ்சு போன கத்திரிக்காய், கத்திரிக்காய் கத்திரிக்காய் குழஞ்சு போன கத்திரிக்காய்.
நீ என் கத்திரிக்காய் பார்த்து குழந்தை போன கத்திரிக்காய். அடுத்தாதம்பட்டி சந்தையில தங்கமான கத்தரிக்காய்.
தாரப்பட்டி சந்தையிலே தங்கமான கத்திரிக்காய்,
தங்கமான
அப்படி தாரப்பட்டி சந்தையிலே தங்கமான கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது காமெடி.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்புலின கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது காமெடி. என்ன கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் கத்திரிக்காய் காம்புலின கத்திரிக்காய். ஏ அப்பா,
அடியா பாடியா வேணா. தாதாம்பட்டி சந்தையில தரைக்கு போன கத்தரிக்காய்.
தாரப்பட்டி சந்தையிலே திறந்து போன கத்திரிக்காய்,
தாதாம்பட்டி சந்தையில தரைக்கு போன கத்தரிக்காய்.
தாரப்பட்டி சந்தையிலே திறந்து போன கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் கத்திரிக்காய் இது தரைக்கு போன
கத்திரிக்காய் கத்திரிக்காய் திறந்து போன கத்திரிக்காய். ஆ சரிப்பா பண்ணக்காரர் முடிச்சு விடு.
சரி, உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்ட மாதிரி தான் தெரியுது கிட்டத்தட்ட. அதனால நான் சொல்ற ஐடியா கேளுங்க.
ஆ
உனக்கு டேய் வாடா, உனக்கு ஏழு கழுத வயசாகி போச்சு.
ஆ
அவளுக்கு இந்த வியாபாரம் வியாபாரம் விட்டு கல்யாணத்தையே முடிக்காம விட்டுட்டா, பருவத்துல பயிர் செய்யாம விட்டாச்சு.
ஆ ஆமா
அதனால உங்க ரெண்டு பேத்துக்கு நான் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
சரி வணக்கம்.
உனக்கு சோறு தண்ணி கொஞ்சம் போற ஆள் இந்த மாதிரி இருக்கு.
ஆ
அவளும் வியாபாரத்தை பாப்பா, நீயும் பேட்டையை வசூல் பண்ணியா இல்லையா?
ஆமா மாமா.
பூரார நாட்டார உட்கார வச்சு,
ஊரார நாட்டார உட்கார வச்சு,
நாட்டமக்காரர நடுவ வச்சு,
நாட்டமக்காரர நடுவ வச்சு,
கட்ட போரண்டி தாலி கட்ட போரண்டி,
ஏ கட்ட போறேண்டி தாலி கட்ட போறேண்டி,
கட்ட போரண்டி தாலி கட்ட போரண்டி,
ஏ கட்ட போறேண்டி தாலி கட்ட போறேண்டி,
ஊரார நாடார உட்கார வச்சு
ஊரார நாட்டார உட்கார வச்சு,
நாட்டமக்காரர நாலு உட வச்சு
நாட்டமக்காரர நடுவ வச்சு,
ஓட போறேன்டா பயலா ஓட,
ஏ ஓட போறேன்டா பயிலே ஓட போறேன்டா.
ஏ ஓட போறேன்டா.
ஓட போரேண்டா பயலே ஓட.
ஏ அப்பா கிழிச்சு போயிட்டாடா.